வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த பாலத்தை பார்த்தோன்னே, ஆமாம், ராமேஸ்வரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டி பாம்பன் பாலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறது கிடையாது. வருகிற செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியில இருந்து மூன்று முக்கியமான ரயில்கள் ரத்து செய்யப்பட இருக்கிறது இந்த மாதம் முழுவதும். அது எந்த ரயில் என்னென்னைக்கு ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி எதற்காக ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னா, மானாமதுரைக்கும் பரமக்குடிக்கும் இடையில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராமேஸ்வரம் நோக்கி பல்வேறு வர்த்தகர்கள் ரயிலின் மூலமாக வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒன்று திருச்சியிலிருந்து வருவாங்க, இல்லைன்னா மதுரையிலிருந்து வருவாங்க. ஏன்னா இந்த இரண்டுமே முக்கியமான ஜங்ஷனாக இருக்கக்கூடிய ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராமநாதபுரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள், ராமேஸ்வரம் தீவை சேர்ந்த மீனவர்கள், மாணவர்கள் எல்லாமே மதுரைக்கு எளிதாக சென்று வருவதற்கு வசதியாக மூன்று சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கலாம். ஆனால் மூன்றுமே பயணிகள் ரயில் தான். மூன்று ரெகுலராக இயக்கப்படக்கூடிய பயணிகள் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ரயில்கள் வருகிற செப்டம்பர் எட்டாம் தேதியில இருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. வெள்ளி, சனி, ஞாயிறு தவிர. ஏன்னா அந்த காலகட்டங்களில் கூட்டம் அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால. சரி, அது எந்தெந்த நேரத்தில் இயக்கப்பட்ட ரயில்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, காலையில் அஞ்சே முக்காலுக்கு ராமேஸ்வரத்தில் இருந்து கிளம்பி ஒன்பதே கால் மணிக்கு மதுரைக்கு வரக்கூடிய ரயில். இந்த ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இயங்கும், சனிக்கிழமை இயங்கும், ஞாயிற்றுக்கிழமை இயங்கும். மற்ற நாட்கள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் இந்த ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரைக்கு வராது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லேயும் அப்படித்தான். இதுக்கு அடுத்து மதுரைக்கு இருக்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்னா நண்பகல் பதினொன்று நாற்பதுக்கு ஒரு ட்ரெயின் கிளம்பும். இந்த ட்ரெயின் கிளம்பி மூணு இருபது மணிக்கு மதுரையை சென்றடையும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி மாலை ஆறு பதினஞ்சுக்கு கிளம்பி நைட்டு ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு மதுரைக்கு வரக்கூடிய ரயில். இந்த மூன்று பேசஞ்சர் ட்ரெயின் தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க இயக்கிட்டு இருக்காங்க. வேற எந்த ரயிலுமே இயக்கிறது கிடையாது. இந்த மூன்று ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அப்படின்னா அப்போ எப்படி மதுரைக்கு போகிறது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, அதற்காக சிறப்பு கட்டண ரயில் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ரத்து செய்யப்படக்கூடிய நாட்களில் மத்தியானம் ரெண்டு நாற்பது மணிக்கு இந்த ரயில் கிளம்பும். அதாவது காலையிலையும் இல்லை, மத்தியானம் பதினொன்று நாற்பதுக்கு இல்லை, ரெண்டு நாற்பதுக்கு இருக்குது. இந்த ட்ரெயினை விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் ஆறே காலுக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா சான்ஸே கிடையாது, ட்ரெயின் கிடையவே கிடையாது. வெள்ளி சனி ஞாயிறில் மட்டும்தான் மதுரைக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது.
அதே மாதிரி மதுரையில் இருந்து காலையில் ஆறு ஐம்பதுக்கு ஒரு ட்ரெயின் கிளம்பும். இந்த ட்ரெயின் தான் பதினொன்று நாற்பதுக்கு திரும்பவுமே மதுரை நோக்கி வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ மதுரையில் இருந்து ஆறு ஐம்பதுக்கு இருக்கிற ட்ரெயினும் கிடையாது. இந்த ஆறு ஐம்பதுக்கு அடுத்து மதுரையில் இருந்து ஒன்று ஐம்பதுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது மத்தியானம். இந்த ட்ரெயின் வந்து அஞ்சு இருபதுக்கு ராமேஸ்வரம் போகும். அஞ்சு இருபதுக்கு போயிட்டு ஆறே கால் மணிக்கு திரும்பவுமே அங்கேருந்து கிளம்பி வந்துடும்னு வைங்களேன். இந்த ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ஏன்னா அங்கேருந்து கிளம்புற டயத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா மதுரையிலிருந்து கிளம்புற டயத்தையும் சொல்லணும்ல. இறுதியாக ஈவினிங் அதே ஆறே கால் மணிக்கு, இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து எப்படி ஆறே காலுக்கு கிளம்பி ஒன்பதே முக்காலுக்கு வருதோ அதே மாதிரி இங்கேருந்து ஆறே காலுக்கு ஒரு ட்ரெயின் கிளம்பும். ஆனால் ராமேஸ்வரத்துக்கு போய் சேரக்கூடிய நேரம் பத்தே கால். நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம்தான். இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் தான் மறுநாள் காலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அங்கேயே ஸ்டே பண்ணக்கூடிய ரயிலாகவும் இருக்கிறது. இந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.